மணி எத்தனை? 7 மணி ஆச்சு. இந்த மனுஷன் எப்பயும் பால் பீச்சிட்டு சீக்கிரமா டீ வைக்கிறதுக்கு பால் எடுத்துட்டு வருவது. இன்னைக்கு இம்புட்டு நேரம் ஆயும் ஆளை காணோம். மணி 7 மணி ஆகி இந்த மருமவ என்ன படுக்கையை விட்டு எந்திரிக்காம இருக்காளே. சரி, நேத்து ஏதோ கல்யாணம் ஆன அலுப்புல அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சதுல சரி தூங்குமான்னு சொன்னேன். 9 மணிக்கு எந்திரிச்சா. இன்னைக்கு நேரங்கிழமை எந்திரிக்கிறதுக்கு என்ன வலிக்குது? என்ன வேலை என்ன வெட்டி முறிக்கிறாளா இவ? என்னத்தை தான் அவ சொல்லி கொடுத்தான்னு தெரியல. என் நாத்தனா இருக்காரி வாய் மட்டும்தான் கிளிய கிளிய அடிக்கிறாளுக. ஒரு வேலைக்கு லாக்கி இல்லை போல இருக்குது. நேரங்காலத்துல எந்திரிச்சு ஒரு வேலை வெட்டிய பார்த்தா தானே. என்னத்த சொல்றதுனே தெரியல.
மணி ஆயிடுச்சு, இன்னும் சீதா தூங்கிட்டு இருக்கா. சரி, நேத்தெல்லாம் ரொம்ப அலுப்பா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தால, ராத்திரி தூங்கவும் லேட் ஆனுச்சு. சரி தூங்கட்டும்.
சிச்சோ, மணி ஆயிடுச்சே.
ஏய் சீதா சீதா தூங்கு.
எந்திரிச்சிட்டீங்களா? கொஞ்சம் நேரமா எந்திரிச்சு என்ன எழுப்பிருக்கலாம்ல.
இப்ப அதனால என்ன, தூங்கு.
அத்தை திட்ட போறாங்க நேரமா எந்திரிக்கலனா.
அதெல்லாம் எங்க அம்மா திட்ட மாட்டாங்க, நீ தூங்கு. இதான் டயர்டா இருக்குல்ல.
அப்புறம் எதுவும் சொல்ல மாட்டாங்களா அத்தை நான் தூங்குனா?
எதுவும் சொல்ல மாட்டாங்க, நீ தூங்கு.
நீங்க வேலைக்கு வேற போகணும்னு சொன்னீங்க, சமைக்கணும்ல.
அம்மா இந்நேரத்துக்கு சமையலே முடிச்சிருப்பாங்க, நீ தூங்கு, நான் கிளம்பி போறேன்.
ஓ சரி, ட்ரெஸ் எதாவது அயன் பண்ணி தரணுமா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நான் பாத்துக்கிறேன், நீ தூங்கு.
அப்பா, நல்லா தூக்கம், கண்ணே திறக்க முடியல.
அம்மா.
என்னையா எந்திரிச்சாச்சா?
ஆ எந்திரிச்சாச்சுமா, ஒரு டீ போடுங்கம்மா.
டீ போட? ஏண்டா கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மாவை டீ போட சொன்ன ஒரு நியாயம். இப்பதான் கல்யாணம் ஆகி பொண்டாட்டி வந்துட்டா, அவளை டீ போட சொல்ல வேண்டியதானடா?
மா சீதாவுக்கு ரொம்ப டயர்டா இருக்காம்மா, அவ தூங்கிட்டு இருக்கா, கொஞ்சம் டீ போடுங்கம்மா.
ரொம்ப நல்லா இருக்குடா. வீட்டுக்கு வந்த மருமவ இப்படி 9 மணி 10 மணி வரைக்கும் விடிய விடிய தூங்கிட்டு இருந்தா நல்லா இருக்கும் பொழப்பு.
மா ஒரு நாள் தானம்மா, தூங்கிட்டு போட்டு விடுங்க, டீ போடுங்க.
ஒரு நாள் 2 நாள் ஆகும், 3 நாள் ஆகும், 4 நாள் ஆகும். அதுக்கப்புறம் அதுவே பழக்கமாயிரும். அப்புறம் வீடு நல்லா விருத்திக்காகும்.
மா டீ போடுறீங்களா என்னம்மா?
இரு தாரேன்.
எங்கம்மா காலையில இருந்து முட்டை போண்டாவை காணோம்?
அவ என்னைக்கு நேரமா எந்திரிச்சா 8 மணிக்கு தான் எந்திரிப்பா. இந்தாயா குடி. இங்க பாரு, நேத்து ஏதோ கல்யாணம் ஆனிச்சுன்னு சொல்லிட்டு அவளை தூங்க சொன்னேன். இப்படி தினந்தோறும் இப்படி விடிய விடிய தூங்கிட்டு இருந்தா என்னடா அர்த்தம்? பாக்குற 4 பேரும் என்ன சொல்லுவாங்க?
ஏம்மா அடுத்தவன் நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து பார்க்க போறான், ஏம்மா?
இங்க பாரு, இப்ப வேணா இப்படி இருக்கலாம். பொண்டாட்டிக்கு ஓவரா செல்லம் கொடுத்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, பின்னாடி நீ தான் அவஸ்தைப்படணும். அதுவும் இல்லாம என் நாத்தனார்காரிய பத்தி உனக்கு தெரியாது. அவளோட உருவத்துல பிறந்தவ தான் இவ. ஏன்னா இவ பாவமா மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்க, அவ எல்லாத்தையும் படார் படார்னு பேசிடுவா. அவளைத்தான். முதல்ல இந்த குடும்பத்துக்கிட்ட சூதானமா இருக்க கத்துக்க.
ஏம்மா எல்லா அம்மாக்களுமே அம்மாவா இருக்க வரைக்கும் ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்கம்மா. மாமியாரா ஆனா மட்டும்தாம்மா மருமவளை குறை சொல்றது அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பண்றீங்க. ஏமா அப்படி?
வாங்கிட்ட போய் சொல்றேன் பாரு, என்ன சொல்லணும்.
ஏமா ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கறது எதுக்கு? ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணுன்றதுக்காக தானே. ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும்னா ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது தானே. இப்படி நீங்க அவங்க சந்தோஷமா வாழணும்னு கட்டியே வைப்பீங்க. அதுக்கப்புறம் அவங்கள பத்தி இவங்க கிட்டயும் இவங்கள பத்தி அவங்க கிட்டயும் சொல்லி அவங்கள சந்தோஷமா வாழ விடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. என்னம்மா உங்க நியாயம்? அப்புறம் எதுக்குமா கல்யாணம்?
விடிய விடிய ராமாயணம் கேட்டு விடிஞ்சதுக்கு அப்புறம் சீதைக்கு ராமன் சித்தப்பன் சொன்ன கதையா இருக்குது. போடா அங்கிட்டு.
ஐயோ ஐயோ, ஏமா இப்படி காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க காலையிலேயே?
இதுக்கு தான் படிக்க வைக்க கூடாது. படிக்க வைக்கவும் தான் இப்படி கேள்வி கேட்கறான்.
ஆட்டோட்ட பூபதி நானடா,
நீ ஆட்டோட்ட பூபதி இல்லடா, ஆட்டோ பாம்பு பூபதி.
அந்த அமரக்கோட்டை பூபதியும் நானடா. ஒரு பாட்டு நான் பாட்ட போறேன் கேளுடா.
10 நாள் ஆனாலும் பல்லு விளக்க மாட்டான். பக்கத்துல நின்று இவன் பாட்டை பாடி நம்ம கேட்டுட்டாலும் தலை சுத்தி தான் கீழே விழுகணும்.
எப்பா
என்னடா
நீ பேசிக்கிட்டு இருந்தா நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நான் கேட்கல நினைச்சியா? யோ, அவன் பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருக்கான், ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? வாயை வச்சுட்டு கம்முனு இரு.
ஏன் அமுதா, நான் ஏதாவது பண்ணனா? நான் பாட்டுக்கு ஏதாவது ஒண்ணு பாடிக்கிட்டு இருக்கேன், அவன் பாட்டுக்கு அவன் பாடுறான், என்னையே குத்தம் சொல்றீங்க? மாப்பிள்ள வயசுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கங்க மாப்பிள்ள, இப்படி சின்ன பிள்ளைங்க மாதிரி பண்ணாதீங்க. கடாமுசிக்கு கோபம் வந்துருச்சு.
தங்கம், நீ ஆடு தங்கம். எதுல விட்டேன்?
எதுல விட்டேன்னு கூட தெரியலையா?
யோ, ஒத்த வாங்க போற, வாயை மூடிக்கிட்டு கம்முனு இரு.
உள்ள வரலாமா?
தாத்தா, அவர்தான் வந்திருப்பார் போல இருக்கு, இருங்க நான் கூட்டிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா போ.
காதல் கல்யாணத்தை சாமி செஞ்சானடா, சாமி அந்த சாமி, அந்த சாமி கந்த சாமி. வாங்க உள்ள வாங்க. ஐ கதிரண்ணா, கதிரு கதிரண்ணா வந்துட்டாங்க. கதிரண்ணா.
அம்மா நீங்க எங்கம்மா இங்க?
ஐயா, நான் உன்னை இங்க பாப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கலையா. உன்னைய பார்க்கறது தான் அம்மா வந்தேன். கதிரே, எங்க அப்பா இங்க தானடா இருக்காங்க. எங்க அப்பா வீடு தான் இது.
ஓ அப்படியாக்கா, இது உங்க வீடு தானா? ஐயோ ஐயோ, எப்படிம்மா இங்க வந்தீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
உனக்கு ஃபோன் பண்ணி பார்த்தேன், உன்னை பார்க்க வரணும்னு சொல்லணும்னு ஃபோனே போகலையா. அதனாலதான் சரி எப்படியா இருந்தாலும் இங்க வந்துட்டு எப்படி வந்து உன்னை பார்க்கணும் அப்படின்னு கேட்போன்ட்டு இருந்தேன். அதுக்குள்ள நீயே வந்துட்டு பாரு.
ஏம்மா சும்மா சொல்லக்கூடாதுங்கம்மா, நல்ல பையனை பெத்து வச்சிருக்கீங்க, எல்லாத்துக்கும் அப்படி உதவி பண்ற. அப்படி
ரொம்ப நன்றிங்க ஐயா. ஐயா, நேர நேரத்துக்கு ஒழுங்கா சாப்பிட்றியா இல்லையா?
இப்படி துரும்ப இழைச்சு போயிருக்கிற. எங்கம்மா உங்க பையன் சாப்பிடுறாரு? ஒழுங்காவே சாப்பிட மாட்டேங்கிறாரு. நாங்களா கம்பல் பண்ணாதான் சாப்பிடுறாரு. சரிப்பா, கேம்ப் கேம்ப்னு சொன்னீங்களே, இங்கதான் கேம்ப் போட்டிருக்காங்களா?
ஆமாமா, ஒரு மாசத்துக்கு இங்கதான் கேம்ப் போட்டிருக்காங்க.
அப்புறம் என்னக்கா, ஒரு மாசம் இங்கே இருந்து பையனை ஆசை தீர பார்த்து அவனுக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு போட்டு இருங்க. ஏக்கா அங்க இருந்தாலும் பையனை பார்க்கணும், கண்ணுக்குள்ளேயே இருக்கான் அப்படி இப்படின்னு சொல்லுவீங்கல்ல? ஆமாம்மா, என் பையனை பார்த்தோன்னே எனக்கு உசுரே வந்துச்சுன்னா பாத்துக்கோங்க.
உசுறு வரதெல்லாம் இருக்கட்டுமா, வயிறு வர கட்டமுட்ட கட்டமுட்டன்னு கத்துது. வாய்க்கு ருசியா எல்லாம் செஞ்சு வச்சிருக்கீங்கன்னு சொன்னாங்க. சோத்த போட்டீங்கன்னா சாப்பிட்டுப்புட்டே ஆசை தீர பேசலாமே.
அச்சோ, வந்தவங்களை நிக்க வச்சுட்டு நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன். சரி சரி உட்காருங்க, எல்லாருக்கும் இப்ப சாப்பாடு எடுத்துட்டு வரேன், சாப்பிடலாம். எம்மாடி, நிறைய படிப்பெல்லாம் படிச்சிருக்க, நீ உட்காருமா, நாங்க போய் எடுத்துட்டு வரோம். ஐயோ, நிறைய படிப்பு படிச்சா வேலை செய்யக்கூடாதுன்னு எதுவும் இருக்கா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க. இப்ப எல்லாரும் நம்ம ஒரே சொந்தமாயிட்டோம். கம்முன்னு எல்லாரும் இருக்கணும். நானே எல்லாத்துக்காகவும் சர்வ் பண்றேன்.
ஏங்க போமா தோட்டத்துக்கு?
கிளம்புவோம் வா.
அப்பா அப்ப என்னை கம்ப்யூட்டர் கிளாஸ்ல வேற டிராப் பண்ணுமே.
எனக்கும் அம்மாவுக்கும் இன்னைக்கு வேலை இருக்குமா. 2 நாளா அங்க தோட்டத்து வேலையை விட்டாச்சு. அங்க போய் தண்ணி பாய்ச்சணும், அங்க களை புடுங்கணும்னு ஏகப்பட்ட வேலை இருக்கு. வெற்றி, நீ கூட்டிட்டு போய் விட்டுறியா தங்கச்சிய? அப்பா அதான் ஃப்ரீ பஸ் இருக்குல்ல, அதுல போட்டும்பா. நடந்து போனாவது கொஞ்சம் கொழுப்பு குறையும்.
அப்ப நீயும் நடந்து போ, அப்பதான் உன் உடம்புல இருக்க கொழுப்பும் குறையும்.
<laughs> ஏய், கண்ணாடியில போய் பாரு யாருக்கு கொழுப்பு அதிகமா இருக்குன்னு.
அம்மா இங்க பாருங்கம்மா,
நல்லா தின்னு தின்னு பெருத்து பெருத்து பாரு எம்புட்டு பெருசா இருக்குன்னு. உனக்கு மாப்பிள்ளை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
டேய் கம்முனு இருடா, வேலைக்கு கிளம்புற நேரத்துல இப்படி ரெண்டு பேரும் ஓரி அண்ணா எப்படி கூட்டிட்டு போய் விடு. டே அண்ணா, என்னையவா கிண்டல் பண்ற? பாரு பாரு, உனக்கு பாப்பா பிறக்கும் போது என்ன மாதிரியே கொழு கொழுன்னு தான் பிறக்கும்.
பாக்குறேன் பாக்குறேன்.
அஜய்யே, ஏண்டா உன் பொண்டாட்டி எந்திரிச்சாலா இல்லையாடா?
இல்லம்மா, இன்னும் எந்திரிக்கல போல.
ஏண்டா இம்புட்டு நேரமாடா தூங்கிட்டு இருப்பாங்க? சீதா, ஏ சீதா! அப்பா இவனை கூட்டிட்டு போ சொல்லுங்கப்பா.
அதெல்லாம் அண்ணன் கூட்டிட்டு போவாமா, சரியா? கூட்டிட்டு போக மாட்டேன்னு நீ என்ன பண்ணுவ? நீ என்ன பண்ணுவ?
அப்படியா? வண்டியில தானே போற, ரெண்டு டயர்லயும் பஞ்சர் பண்ணுவேன்.
முட்டை போண்டா அப்படிங்கிறது எதுவும் பண்ணிடாத முட்டை போண்டா.
அந்த பயம் இருக்கணும், கூட்டிட்டு போ. ஏ சீதா!
அத்தை கூப்பிட்டீங்களா?
ஏண்டி இன்னும் கொஞ்சம் நேரமா எந்திரிச்சிருக்கலாம்ல, எதுக்கு நேரமா எந்திரிச்ச?
இல்லத்த மணி
மணி 9 ஆகுதுடி, இன்ன வரைக்கும் மாடி தூங்கிட்டு இருப்ப இழுத்து போத்திக்கிட்டு.
இல்ல, கொஞ்சம் டயர்டா இருந்தது.
ஆமா, இவ அப்படியே வேலை வெட்டி முறிச்சுட்டா டயர்டா இருக்காமா, டயர்டு. என்ன வேலை செஞ்சு மாஞ்ச நேத்து?
ஏ கோகிலா, சின்ன பிள்ளை, அதுக்கு என்ன தெரியும்? இப்பதானே கல்யாணம் பண்ணி வந்திருக்கா. போக போக எல்லாம் பழகிக்குவா. வா, நேரமாயிடுச்சு, வேலை கிளம்புவோம்.
ஆமா, இவளை நீங்களும் ஒன்றும் பேச விட மாட்டீங்க, அவனும் ஒன்றும் பேச விட மாட்டேங்கிறான்.
நீ பேசினாலே பிரச்சனை தான் ஆத்தா, கம்முனு வா.
இங்கேரடி, பின்னாடி துணியெல்லாம் துவைச்சு வச்சிருக்கேன், இன்னும் காய போடல, டப்பால வச்சிருக்கேன், எடுத்து காய போட்டுரு. அப்புறம் ஒரு 4-5 பாத்திரம் கிடக்கு, அதையும் நல்லா கழுவி வச்சிரு, சரியா?
ம் சரி.
இங்க பாரு, மேகம் வேற கருக்களா கிடக்குது, மழை வந்தாலும் வரும். டிவிலையும் சொல்லியிருக்காங்க 8 நாளைக்கு மழை இருக்குன்னு. ஒழுங்கா தூங்காம அதெல்லாம் பார்த்து எடுத்து வச்சிரு, ஒழுங்கா காய போட்டுரு, இல்லைன்னா வந்தோன்னே என்ன நடக்கும்னு தெரியாது.
அம்மா அதெல்லாம் பாத்துப்பாமா, சும்மா பயமுறுத்தாதீங்கம்மா.
சின்ன பிள்ளைக்கு சொல்ற கணக்கா இம்புட்டு தூரம் சொல்றேன், ராத்திரி வந்தா தான் தெரியும். சரி வாங்க, மணி ஆயிடுச்சு, கிளம்புவோம்.
எம்மாடி, நீ எதுவும் நினைச்சுக்காத. உங்க அத்தை இப்படி படபடன்னு பேசுவா, ஆனா மனசுல எதையும் வச்சுக்க மாட்டா. சரியா? நீ நல்லா நேரத்துக்கு சாப்பிட்டுக்க, சரியா? பத்திரமா இரு.
ஆ சரி மாமா.
அண்ணி, நானும் கம்ப்யூட்டர் கிளாஸ் போறேன், போயிட்டு வந்துடுறேன்.
ஆ போயிட்டு வா.
சீதா, நீ எதுவும் நினைச்சுக்காத. அம்மா அப்படிதான் பேசுவாங்க, அதெல்லாம் நீ காதுலயே வாங்கிக்காத.
ம் சரி.
அவங்கெல்லாம் படிக்காதவங்க, நம்ம படிச்சவங்க, நமக்கு தெரியும்ல. அதெல்லாம் எதையும் யோசிச்சுட்டு நீ எதுவும் கஷ்டப்படாத. நேரத்துக்கு சாப்பிடு. நான் போயிட்டு உனக்கு ஃபோன் பண்றேன், ஓகேவா?
ம் சரி.
சரி, வரும்போது உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரவா?
இல்லை, எதுவும் வேண்டாம்.
வேண்டான்னு சொன்னா எப்படி? சரி, நைட் ஷோ போலாம். மூவிக்கு ஏதாவது டிக்கெட் வாங்கிட்டு வரவா? தேட்டர் போலாமா?
அப்படியா?
ஏ போலாமா என்ன சொல்லு.
இல்லை, வீட்டில் அத்தை எதுவும் சொல்லுவாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நான் இன்னைக்கு டிக்கெட் வாங்கிட்டு வரேன். ஈவினிங் நம்ம படத்துக்கு போலாம், ஓகேவா? போயிட்டு வரேன், பார்த்து பத்திரமா இரு.
ஆ சரி,
சிரிச்சுட்டு பாயாவது சொல்லலாம்ல.
பாய்.
<laughs> இதுதான் என்னோட ஒய்ஃப், ஓகேவா? நான் வரேன்.
ம். என் மாமா கூட நான் சந்தோஷமா இருக்கணும்னு எனக்காக எவ்வளோ அன்பா பேசுறாரு. ஆனா அந்த கதிர் எப்ப பார்த்தாலும் மகா மகான்னு நம்மளை பாடாப்படுத்தி எடுத்தான். இனிமே அவன் தொல்லையே இல்லை.
விடிஞ்சு இம்பிட்டு நேரம் ஆயிடுச்சு. சீதா என்ன பண்றா, சாப்பிட்டாளா என்னன்னு தெரியல, ஃபோன் பண்ணி கேட்போம்.
ஹலோ, சொல்லுமா.
என்னம்மா சீதா, என்ன பண்ற, சாப்பிட்டியா?
இப்பதாம்மா எந்திரிச்சேன், இனிமே தான் குளிச்சுட்டு சாப்பிடணும்.
இப்பதான் எந்திரிச்சியா? ஏண்டி மணி எத்தனை, இப்பதான் எந்திரிச்சேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? 10 மணி ஆகுது. வீட்டுல எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்களா, வீட்டுல தான் இருக்காங்களா?
எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்கம்மா, நான் மட்டும்தான் வீட்டில் இருக்கேன்.
ஏண்டி இத்தனை மணிக்கு தூங்கி எந்திரிச்சா உன் அத்தைக்காரி எதுவும் சொல்லாமையா இருந்தா?
அவங்க சொல்லாம இருந்தாதான் ஆச்சரியம். அவங்க தான் எதா இருந்தாலும் வாழு வாழு வாழுன்னு கத்திக்கிட்டே தானே இருக்காங்க.
ஏண்டி நேரங்காலமா எந்திரிச்சு சமைச்சு கொடுத்து அனுப்புறது இல்லையா?
இப்படி கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தா நம்ம வீடு மாதிரி நினைச்சிட்டு இருக்கியா? உன் மாமியார் காரி ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்க மாட்டா, அப்புறம் பேயாட்ட ஆடிடுவா. அதனால ஒழுங்கா நேரங்காலமா எந்திரிடி.
ஏம்மா, நான்லாம் நேரமா எந்திரிக்கிறேன்னு தான் சொன்னேன். ஆனா உன் மாப்பிள்ளை தான் தூங்குமா, நைட்ல அசதியா இருக்குன்னு சொன்னல அப்படின்னாரு. அதனால நான் தூங்கிட்டேன். அதனால அவங்களும் எதுவும் சொல்லல.
இப்படி தாண்டி மாப்பிள்ளைங்க சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம தான் நேரங்காலமா எந்திரிக்கணும், சரியா?
ஆ சரிம்மா. சரி, இப்போ உங்களுக்கு கால் எப்படி இருக்கு?
என்ன இப்போ மறுக்க இன்னொரு கட்டு கட்டிட்டு வந்திருக்கேன், உக்காந்தா இருக்கேன். ஒரு வேலையும் செய்யக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. அது உள்ளுக்குள்ளே ரொம்ப இறங்கிருச்சு அந்த கண்ணாடி, அதனால அது செப்டிக் ஆகுற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் எப்படின்னு.
ஷோ, என்னம்மா இது? சரி விடுங்க, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
சரி, நீயும் நேரங்காலமாக குளிச்சுப்புட்டு சாப்பிட்டு வேலை வெட்டியை பாரு.
எல்லாரும் 4 மணிக்கு தான் வருவாங்கம்மா. நான் குளிச்சுட்டு என்ன பண்ண போறேன்? போயிட்டு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்க போறேன். கரெக்டாக 3 மணிக்கு எந்திரிச்சு வேலையை பார்த்தா முடிஞ்சுது.
சரி சரி பாரு, நான் அப்புறமேட்டு கூப்பிட்றேன்.
ஆ சரிம்மா, சரி பாருங்க, வைக்கிறேன். எப்பா உடம்பெல்லாம் டயர்டா இருக்கு, போய் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு தூங்குவோம்.
ஷோ, வந்த மழை ஒரு 4 மணிக்கு மேலே வரக்கூடாதா? இப்படி 11, 12க்கே மழை வந்து அடிச்சு ஊற்றிக்கிட்டு இருக்குதே. ஐயோ, இப்போ வேலையெல்லாம் போட்டது போட்டபடியே கிடக்குமே. சின்னவ கூட அங்கே கம்ப்யூட்டர் கிளாஸில் இருப்பா, பையன் வேலை செய்கிற இடத்துல இருப்பான். இந்த மனுஷனும் சந்தைக்கு போயிருக்காரு, அவர் ஒரு ஓரத்தில் இருந்துருவார், பிரச்சனை கிடையாது. இந்த சீத்தா என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு வேற தெரியலையே. நேற்று போட்ட புது துணியெல்லாம் துவைச்சி போட்டு வந்தேன், எடுத்து காய போட்டாலும் இல்லை அப்படியே போட்டு வச்சிருக்காளான்னு வேற தெரியல. ஒவ்வொன்றையும் தனித்தனியாக காய போடணும், சாயங்க இது ஒட்டிக்கிச்சுன்னா மொத்தமும் போயிடும். சரி, ஒரு ஃபோனை பண்ணி சொல்லுவோம், துணியை எடுத்து உள்ளே போடுன்னு சொல்லி. ஐயோ, மழையில துணி எதுவும் நனைஞ்சிடக்கூடாது, எடுத்து வச்சிருக்கணும். இவ என்ன பண்றாளோ? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைய பிறந்த நாள் கொண்டாடுவோர் ஹரிஹரசுதன் யூசப். நீங்க நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.